இவருடைய முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கைவிரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விக்னேஷ் பேனல் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரீப் ஷீட் மட்டும் கிடைக்குமா இல்லை ரீப்பர்லாம் கிடைக்குங்களா?
ஆனால் இல்லைங்க, இது வந்து ஒன் ரூஃப் ஷாப்பிங் மாதிரிங்க. நீங்கள் செட்டு போடுறதுக்கு போயிட்டீங்க, அவங்ககிட்ட மெட்டீரியல் வேணும்னு போயிட்டீங்கன்னா உங்கள் செட்டோட அளவை மட்டும் சொன்னீங்கன்னா போதுங்க. அவங்க வந்து எல்லா மெட்டீரியல் ஏ டு செட் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதில் என்னன்னா அதாவது எக்ஸ்ட்ரா கொடுத்து காசு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. உங்கள் செட்டுக்கு அளவுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கரெக்டாக கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா எங்களை சீட்டு வந்து ரெண்டரை அடி ஹைட்லேருந்து நாலு நாலு புள்ளி ரெண்டு அந்தளவு ஹைட் வரைக்குமே இருக்குங்க. அதாவது டபுள் சைடு சீட்டுங்க. சிங்கிள் சைடு சீட்டு பார்த்தீங்கன்னா எட்டு அடி ஹைட் வரைக்கும் இருக்குதுங்க. அது நீங்கள் எவ்வளோ நீளத்துக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்ம இப்போ இந்த சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு ப்ளஸ் என்னென்னு கேட்டீங்கன்னா உங்ககிட்ட டேப் கொடுக்குறாங்க. அதாவது டபுள் சீட் டேப் கொடுக்குறாங்க. ஒரு சீட்டுக்கும் இன்னொரு சீட்டுக்கும் எண்டில் வந்து ஒரு நாலு இன்ச்சில் டேப் வருது. அந்த டேப்பை ஒட்டி மேலே சீட்டை ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்ம எடுக்கவே முடியாதுங்க. நம்ம நினைப்போம் இந்த சீட்டில் எப்படா டேப் ஒட்டுது அப்படின்னு. யாருக்காவது உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நாங்கள் வந்து பண்ணி தர்றோம். கண்டிப்பாக எடுக்க முடியாது. வாட்டர் ப்ரூஃபுங்க, தண்ணியே உள்ள இறங்காது. தட்டு போரெல்லாம் வச்சிருக்கீங்க பாருங்க. படுத்தா வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா செலவு பண்ணி படுத்தா வாங்கி போடுவீங்க. ஒரு இருபதுக்கு இருபது உங்களோட போரோட அளவே இருக்கும். மேக்ஸிமம் அவ்வளோதான் இருக்குங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு இருபது உங்களுக்கு ஒரு அதிகபட்சம் ஒரு நாலாயிரம் ரூபா தான் செலவாகணும் வைங்களேன். போட்டிங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு வருங்க. யூஸ் பண்ணி முடிச்சு ரோல் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா சீட்டு மட்டும் இல்லைங்க, இந்த சீட்டு அடிக்கிறதுக்கு தேவையான அந்த ஸ்க்ரூ போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரூவு, வாசரு, ஆணி எல்லாமே உங்ககிட்ட இருக்குதுங்க. உள்ளே போடுற ரீப்பரு எல்லாமே அவங்ககிட்ட, ஸ்கொயர் பைப்பு எது வேணாலும் அவங்ககிட்ட இருக்கு, எல்லாம் வாங்கிக்கலாம். உங்களுக்கு செட்டு எந்த மாதிரி போடணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ ரீப்பர் வச்சு போடணும்னா ரீப்பர் கொடுப்பாங்க. ஸ்கொயர் பைப்பில் போடணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஸ்கொயர் பைப் வாங்கிக்கலாம். பட் எல்லாத்துக்குமே சின்ன மெட்டீரியல் பெரிய டோட்டலாக எல்லாமே உங்ககிட்ட இருக்குங்க.
சரி, இப்போ இந்த காற்று நல்லா அடிக்குது பார்த்தீங்களா, ஷீட் எதனா பிச்சுக்கிற சான்ஸ் இருக்குங்களா?
ஆனால் இதை விட பெரிய காற்றே வந்துருச்சுங்க. இதெல்லாம் சும்மா சின்ன காற்றுங்க. இப்போ ரீசெண்டாக இப்போ நம்ம பேசுகிறது வந்து இப்போ ஜூன் மாதம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஜூன் மாதம் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறேங்க. இப்போது ஏப்ரலில் வந்து ஒரு பெரிய காற்று வந்துச்சு. மேக்ஸிமம் தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு பாதிச்சது அந்த காற்று. அந்த காற்றுக்கு இதெல்லாம் எதுவுமே ஆகலைங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த செட் அப்போ தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஃபுல்லாகவே போட்டு முடிக்கல நான். இந்த கீழே போகிற லைனில் போடலிங்க. இப்போ இந்த கீழே இருக்கிற லைன் பார்த்தீங்கன்னா காற்றை தடுத்து பிடிக்குங்க உங்களுக்கு. அப்போ போடும்போது இந்த இந்த கீழே இருக்கிற லைன் இல்லை. ஸோ காற்று டேரெக்டாக உள்ளே போய் அடிச்சு தூக்கும். அந்த காற்றுக்கே ஒன்றும் பண்ணலைங்கண்ணா.